வணக்கம், this is Sai Rose A2Z. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எந்த பிளான்ட்டை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இது வந்து 14 இன்ச்சு பாட்டில் நம்ம நல்லா வளர்த்து வச்சிருக்கிற பிளான்ட். இது கிராஃப்டட் பிளான்ட் தான். ஸோ இதனோட இலைங்களை பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு பெரிய சைஸ் இலையே வந்துட்டு நல்ல பெரிய பெரிய சைஸ் வரக்கூடியது. இது கூட சின்னது தான். இந்த மாதிரி டபுள் சைஸ்லாம் வரும் இலை பார்த்தீங்க அப்படின்னா. நல்லா பெரிய தொட்டியில் போடும்போது கிரவுண்டில் வச்சீங்கன்னா நல்லா பெருசாக வரும். ஸோ இந்த பழம் பாருங்க, இது கூட பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் தான். இது கூட நம்ம பெரிய ஃபுல் சைஸ்ன்னு சொல்ல முடியாது. 14 இன்ச் பாட்டு வந்து இதுக்கு வந்து சஃபிஷியன்ட் இல்லை. அதனால பழம் வந்து இன்னுமே ஃபுல் சைஸ் வரல. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாய் கிங் நாவல் அப்படின்னு சொல்லக்கூடிய நாவல்ல நல்ல மிகப்பெரிய பழம் வரக்கூடிய வெரைட்டி தான் இந்த இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பழச்செடி. இதை பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம கிட்ட சின்ன பிளான்ட் எதுவுமே ஸ்டாக்ல இல்லை. எல்லாமே நல்ல grown up plant, 14 inch pot, 16 inch pot, 18 inch pot மாதிரி பெரிய பெரிய சைஸ் பிளான்ட் தான் நம்ம கிட்ட இருக்குது. இதனோட பழம் எப்படி இருக்கும் அப்படின்றது இப்ப நம்ம ஒரு வெள்ளை நாவல் பழம் இருக்கு பாருங்க. இதை பறிச்சு அது பக்கத்துல வச்சு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா வீடியோல வந்து உங்களுக்கு கரெக்டான சைஸ் தெரியல. ஸோ இந்த வெள்ளை நாவல் பழமே நல்ல பெரிய சைஸ் தான் இருக்குது. அது பக்கத்துல நம்ம இந்த நாவல் பக்கத்துல வைக்கும்போது பாருங்க, இப்போ தான் அதனோட சைஸ் என்னன்னு தெரியும். ஸோ இந்த பழம் வந்துட்டு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நார்த் சைடு பாத்தீங்கன்னா இது வந்து KG 10 அப்படின்னாங்க. அதாவது ஒரு கிலோவுக்கு 10 பழம் நிற்கும் அப்படின்றனால KG 10 அப்படின்னு வச்சுக்கிறாங்க. ஸோ ஆந்திராவில் பாத்தீங்கன்னா சர் காட்டன் கலா ஜாமுன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ சில பேர் பாத்தீங்கன்னா கேரளாவில் பாத்தீங்கன்னா தாய் கிங் நாவல்னு வச்சிருக்காங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஒரே வெரைட்டி தான், பேர் தான் வேற வேற இடத்துல வித்தியாசமா வச்சிருக்கிறாங்களே தவிர இது எல்லாமே ஒரே வெரைட்டி தான். ஸோ இது நம்ம வந்து தாய் கிங் நாவல் அப்படின்னு நம்மளும் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம் இதை. ஸோ இந்த பழங்கள் வந்து நல்லா ஒரு பழம் 150 கிராம்லாம் வரும் அப்படின்றாங்க. மேபி தரையில வச்சா வரலாம் அப்படின்றது எங்களோட கணிப்பு. 14 இன்ச் பாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பழத்தோட வெயிட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 50-60 கிராம்ஸ் இருக்குது. பட் சைஸ் வந்து நல்ல பெரிய சைஸுங்க. சீடு பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய சைஸா இருந்தாலுமே சீடு வந்து நம்மளோட சாதா நாவல், ஒயிட் நாவல் இதுல இருக்கிற மாதிரி சின்ன சைஸ் சீடு தான் இருக்குது. அதனால சதைப்பகுதி பாத்தீங்கன்னா ரொம்பவே நிறைய சதை இருக்குது. இதுல ஒரு பழம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம சாதாரணமா நம்ம ஜம்போ நாவல் சாப்பிடுறதே ஒரு 7-8 பழம் சாப்பிட்ட அளவுக்கு நல்ல ஒரு திருப்தியா வயிறு ரொம்ப அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். நம்ம இந்த பழம் உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க Agreen Gardens வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Have a wonderful